என்ன இங்க கூட்டம்?
மன்னிக்கணுங்க, ஒன்னாம் தேதி சம்பள நாளுங்க. மளிகை கடைக்காரன், டோபி, பால்காரன் எல்லாம் ஏட்டுக்கிட்ட கடன் வசூல் பண்ண வந்திருக்காங்க.
ஏப்பா சம்பளம் வாங்கினா அவங்களே கொண்டாந்து கொடுக்க மாட்டாங்க, ஏன் இங்க வந்து கூட்டம் போடுறீங்க?
எங்கேங்க கொடுக்குறாங்க? விட்டா முதுகு வரைக்கும் நாமத்தை போட்டுறாங்க.
எங்கேயா ஏட்டு? அந்த ஆள் சம்பளம் வாங்கிட்டானா?
மொத ஆளு அவர்தான். இந்நேரம் சின்ன வீட்டுக்கு ஒரு கவர் ரெடி பண்ணிருப்பாரு, பெரிய வீட்டுக்கு ஒரு கவர் ரெடி பண்ணிருப்பாரு.
வாங்க மாப்பிள.
அப்பா இருக்காரா?
உள்ள சம்பள பணத்தை பிரிச்சுட்டு இருக்காரு, வாங்க.
ஐயா மூஞ்ச பாரு.
என்னடி முணங்குற?
நீ ஏன்டா முறைக்கிற?
ஏய், ஏதாவது பேசுன வாயை தச்சிருவேன்,
கைய முறிச்சிருவேன்.
கண்ணை நோண்டிடுவேன்.
குரங்கு மூஞ்சி.
என்ன ரெண்டு பேரும் ரொம்ப பிரியமா பேசிக்கிறீங்க? இந்தாடே புரியல. இந்தாம்மா.
என்ன சரியா பிரிச்சிட்டீங்களா இல்ல அந்த கவர்ல அமௌண்ட் ஜாஸ்தியா போட்டிருக்கீங்களா?
ம், பத்து காசு கூட பேலன்ஸ் இல்லாம சரியா பிரிச்சுக்கிறேன். ஒரு இருபத்தஞ்சு காசு மிச்சம் இருந்தது, அதை உண்டியில போட்டேன். ஒரு ஐம்பது ரூபா இருந்தா கூடாடே.
ஐம்பது ரூபாயா?
ஏ தண்ணி போடணும்டா டே மகனே. அம்மா ஒரு ஐம்பது ரூபா.
அட போங்கப்பா, எது வேணாலும் அம்மாட்ட கேட்டுங்க.
ம், யோ வாங்கய்யா, உட்காரு. ஆடு உட்காரியா.
என்ன மச்சான்?
அது ஒண்ணும் இல்ல, ஒரு ஐம்பது ரூபா கைமாத்தல் புடியா.
என்னங்க இது, என்கிட்ட கைமாத்து காட்டிட்டு உங்களுக்கு அசிங்கமா இல்ல?
எங்களை விட ஜாஸ்தியா சம்பளம் வாங்குறது நீங்க தான்.
வாஸ்தவம் தாயா, உங்களை விட நான் அதிகமா சம்பளம் வாங்குறேன். ஆனா நீங்க ஒரு கவர்ல போட்டு ஒரு வீட்டுல கொண்டு போய் கொடுக்குறீங்க. நான் இருக்கிறத ரெண்டு கவர்ல போட்டு ரெண்டு வீட்டுல கொண்டு போய் கொடுத்துறேன்னா கடைசியில கை செலவுக்கே காசு இல்லாம போகுது. யோ ஒரு ஐம்பது ரூபா கொடுங்க ஐயோ.
எங்க கிட்ட காசே இல்லை ஏட்டியா.
யோ ஐம்பது ரூபா தான் கேட்கறேன், ஒன்லி பிப்டி பக்ஸ் ஐயோ.
இல்லைங்க.
ஏட்டையா, இவங்க கிட்ட எல்லாம் கேட்காதீங்க, என்கிட்ட கேளுங்க. இந்தாங்க ஐம்பது ரூபாய்க்கு நூறு ரூபாய் தரேன். ஆனா ஒண்ணு, இவங்க கிட்ட சொல்லி வைங்க, என்ன அடிக்கூடாதுன்னு.
ஏய் கௌரவமா நடத்துங்க, மேல கை வைக்க கூடாது. ரொம்ப thanks.
ஆமா ஏட்டையா, ரெண்டு குடும்பத்தை வச்சு எப்படி சமாளிக்கிறீங்க? சண்டை சச்சரவு எல்லாம் வராதா?
அப்படி என்ன ஒண்ணும் வரக்கூடாதுன்னு தான் ஒருத்தி மேற்கு தொகுதியில வச்சுட்டேன், இன்னொருத்தி கிழக்கு தொகுதியில வச்சுட்டேன். இந்த சின்னவ இருக்கால ரொம்ப தங்கமானவ, கவிச்சியே சாப்பிட மாட்டா, பியூர் வெஜிடேரியனு.
அவ இருக்காளே பெரியவ, கவச்சி தூண்டு இல்லாம கை கூட நினைக்க மாட்டான்.
ஆமா ஏட்டையா, ரெண்டு பேருக்கு சண்டையே வராதா?
ஐயே,
நாங்க தான் அப்பப்ப பாத்துக்கிட்டு இருக்கோமே, சண்டையே வராது.
ரொம்ப பாசமா இருப்பாளுங்க. எங்காவது பஸ் ஸ்டாண்டு மார்க்கெட்னு பாத்துட்டாலும் கூட அவ அக்காம்பா இவ தங்கச்சிம்பா அப்படியே கட்டி பிடிச்சுக்குவாங்க.
ஏட்டையாவோட அமைதி பூங்காவாச்சே.
நாங்க தான் பாத்துக்கிட்டு இருக்கிறோமே.
எந்திரி மேல மேல எந்திரி, போய் வேலை பாரு.
ஏமா மல்லிகைப்பூ முளை என்ன விலை?
எண்பது காசுமா.
கிழவு நம்ம வீட்டுக்கு தானே வரேன்னு சொன்னாரு, இவ எதுக்கு மல்லிப்பூ வாங்குறா? ஏமா பத்து முழம் மல்லிப்பூ கொடு.
முட்டைக்கண்ணா நம்ம வீட்டுக்கு தானே வரணும், இவ எதுக்கு மல்லிகைப்பூ வாங்குறா? இந்தா முழத்துக்கு ஒரு ரூபா தரேன், பதினஞ்சு முழம் போடு.
இந்தாமா முழம் ஒன்னே கால் ரூபான்னு இருபது முழம் மல்லிப்பூ கொடு.
இந்த பாருங்க, என்கிட்ட இருக்கிறதே பத்து முழம், யாரோ ஒருத்தர் வாங்கிக்கோங்க.
இத பாருமா, நான் தானே உங்ககிட்ட முதல்ல கேட்டேன், நீ எனக்கு தானே தரணும். கண்ட கண்ட கழுதிங்கள கேட்டா கொடுத்துறதா? படியேறி வம்புக்கு வர வக்கில்லாதவளுகெல்லாம் பஜாருக்கு வந்து பஜாரித்தனம் பண்ண பாக்குறாளுங்க. இந்த வேலையெல்லாம் எங்கிட்ட வச்சுக்காத. இத பாரு, மூஞ்சுக்கு முன்னாடி வரலாட்டி பேசினா மூக்க பேசிடுவேன்.
அடியே, ஏன் கையி நான் ஆட்டுவேன், உன் மேல பட்டா கேளுடி.
கேக்குறதா? இப்ப என்ன பண்ணுவ?
ஐயோ, பாத்தீங்களா இந்த அநியாயத்தை? இந்த கருவிங்கிற கழுத என் விரல புடிச்சு கடிச்சுட்டா. அடியே,
அங்க பாருடா, உங்க அம்மாவை சுத்தி சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
அடியே, அம்மா, என் புருஷனுக்கு நான் உனக்கு பொண்டாட்டி. என்னடி சொன்ன? பண்ணாம விட மாட்டேன்.
ஏங்க, ஏங்க,
நான் இருக்கும்போது நீ என்னடி சோடா குடிக்கிறது?
ஏய், என்ன அடிச்ச உன் கைய முறிக்காம விட மாட்டேன்.
அடியே, என் விரல கடிச்ச உன் பல்ல உடைக்காம விட மாட்டேன்டி.
அம்மா சொன்னா கேளுங்கம்மா.
பாக்கலாண்டி அதையும்.
யோ, இந்த கட்டையில போறவா என் விரல புடிச்சு கடிச்சிட்டாயா பாரு.
எங்க காட்டு,
கெடுறி கைய. யோ, என் நெஞ்சில இவ அடிச்சுட்டாயா?
எப்போ எங்க காட்டு?
போயா.
ஏட்டையா, அமைதியான குடும்பம்னு இப்பத்தானே சொன்னீங்க.
சம்பளத்தன்னைக்காவது சந்தோஷமா இருப்பாங்கன்னு பார்த்தா ஒன்னாம் தேதியே ஆரம்பிச்சிட்டாளுங்க. ஒன்னாம் தேதி எப்படின்னா முப்பத்தொன்னாம் தேதி நிலைமை யோசிச்சு பாரியா. மிஸ்டர் தேவர், இந்த கேஸை நீங்க டீல் பண்ணுங்க. எனக்காக ஐஜி காத்துட்டு இருப்பாரு, நான் வரேன்.
யோ, எங்க ஓடுற? நில்லு.
மாமா நீதான் மயிலக்கால உம்மடியில நான் தான் தங்கமால.
யோ, பிஸ்கட் தின்னு பாப்பேன், நல்லா இருந்தாதான் காசு கொடுப்பேன்.
அட, நம்ம சோமனூர் மச்சான் மாதிரி இருக்கிறானே.
உன்னையெல்லாம் கடை வைக்க விட்டாதே. எப்பா, ஐயோ
ஐயோ, ஏங்க எங்க சோமனூர் மாறுகண்ணு மாமன் நினைச்சு அடிச்சிட்டாங்க, என்ன மன்னிச்சிடுங்க.
அம்மா ஐயப்பா ஐயோ அட போயா, மறுநாடி அடிச்சுவிட்டு மன்னிச்சுக்கங்கிறிய. என்ன கொல்றதுக்கு சதி பண்ணி திட்டம் போட்டே அடிச்சிருக்கியா நீ?
என்னது கொல்ல சதி பண்ணிருக்கனா? போயா வேலைய பார்த்துக்கிட்டேன்.
யோ, அடிச்சதுக்கு பதில் சொல்லிட்டு போயா.
சார், இருந்தாலும் நீங்க அடிச்சிருக்க கூடாது.
அது இல்லைங்க, நம்ம சோமனூர் மார்கண்ணு மாமன் நானும் ரொம்ப அந்யோன்யமா விளையாடுவோங்க, அதை நினைச்சு இப்படி அடிச்சிட்டாங்க.
ஐயோ அம்மா, யோ, என்ன நீ மறுபடியும் அடிச்சுட்ட உன்னை ரெண்டுல ஒண்ணு பார்க்காம விட மாட்டேன். நிறையா ஸ்டேஷனுக்கு.
யோ, கொசு மேல இருந்தாலே இதை விட பலமா அடிப்பேன். ஏதோ லேசா பட்டதுக்கு என்னமோ பெருசா பேசுறியா? High court, supreme court, police station. யோ, நிறைய ஸ்டேஷனுக்கு நிறையா நிறையா நிறையா.
ஐயோ அம்மா அப்பா
ஆளுங்கட்சிக்காரனை நம்பி சாராயம் காசு நீங்க அகப்பட்டோன்னு தெரியாதுட்டேன்.
சொல்றானே, அடிக்கிறானே.
எங்க வச்சுக்கிறீங்க ஊரல் பணம் சொல்லு.
டேய் கண்ணா சொல்லுடா.
யோ யோ
டேய் கண்ணா சொல்லிருப்பா.
ஆமாடா, மொத்தம் கூட சொல்லுவேன்.
அடிக்காதியா.
சொல்றா டேய், சொல்றா, வாய் திறந்து சொல்றா.
ஏண்டா ஆள் ஆளுக்கு இப்படி கை நீட்டினீங்கன்னா அப்புறம் காவி சட்டை போட்டு நாங்க எதுக்குடா இருக்கோம்? சொல்லு, நாங்க பாத்துக்கிறோம்.
இந்த நாய் பண்ற கூத்தை ஏன் கேக்குற? நான் பாட்டுக்கு சைக்கிள்ல பாட்ட பாடிக்கின்னு முணுமுணுத்துக்குனே வந்துகின்னு இருந்தேன். இந்த நாய் ஏதோ நாய் பிஸ்கட்டுக்காக பேரம் பேசிக்கிட்டு இருந்தது.
சரி
உனக்கு தான் தெரியுமே, நம்ம மாறுகண்ணு சோமனூர் மாமன் குள்ளந்தா, அவனும் நானும் அந்யோன்யமா விளையாடுவோம்ல, அந்த மாதிரி நினைச்சினே இப்படி நின்னு இருந்தான் இவன்.
குள்ளனா சரி.
நான் என்ன பண்ண, இப்படி ஒண்ணு போட்டேன், கீழே விழுந்துருச்சே.
அம்மா
உழுந்து எழுந்து சொல்லுதே, நான் இத திட்டம் போட்டு கொலை பண்ண வந்தேன்னா.
இல்லங்கய்யா, இந்த ஆளு என்னை திட்டம் போட்டு கொல்ல பாத்திருக்கான். இது attempt murder. Indian penal code முன்னூத்தி ஏழு செக்ஷன் படி குறைஞ்சபட்சம் ஏழு வருஷம் தண்டனை வாங்கி கொடுக்கணும். எஃப்ஐஆர் போட்டு உடனே கோர்ட்டு கொண்டு போங்க.
ஏண்டா எங்களுக்கு எஃப்ஐஆர் பத்தி ஒண்ணும் தெரியாது, போல் வாயமா இருந்துட்டு நீ எஃப்ஐஆர் பத்தி பேசுறியா? ஏண்டா இது ஒரு கேஸ்ன்னு கோர்ட்டு கொண்டு போனா மாஜிஸ்ட்ரேட் எங்களை காரி சுப்ப மாட்டாரு. பேசி பைசல் பாட்டு போவானுங்களா?
எப்படிங்க பைசல் பண்ண முடியும்?
ஏன் ஏன் முடியாது? நான் பேசி நல்ல அமௌண்டா வாங்கி தர்றேன். யோசிக்கிறேன் பாரு, பஞ்சாப் பிரச்சனையை தீர்க்கிற மாதிரி யோசிக்கிறேன் பாரு பரதேசி. டேய், இவன் உன்னை அடிச்சது ரொம்ப தப்பு, ரொம்ப தப்பு. ஏன்னா கை சும்மா இருக்க முடியாது நீ.
தப்பு தாங்க.
அதனால ஒரு ரூபாய் இருபத்தஞ்சு பைசா கொடுப்பேன், வாங்கிட்டு போயிட்டே இரு.
என்னது ஒன்னே கால் ரூபாயா? என்னங்க இது அநியாயமா இருக்கு?
ஆமாடா, அவன் கத்தியில வெட்டினானா கடப்பாரை ஊத்துனானா, கையில தானே அடிச்சான். ஒன்னே கால் ரூபா கொடுப்பேன், முட்டி குழங்குற என்ன வாங்கி முதுகுல தேய்ச்சி போயிட்டே இரு. எப்படி தீர்ப்பு
தீர்ப்பு என்னமோ மனுநீதி சோழ மாதிரி ஹைலைட் தாங்க. ஆனா திடுதிப்புன்னு எங்க இருந்துங்க ஒன்னே கால் ரூபாய கொண்டாட முடியும்? பேங்குக்கு போய் டிராப் பண்ண வேண்டாமா?
கொண்டு வரலையாக்கு?
கொண்டு வரலீங்களே.
சரி, கொண்டு வந்து கொடுப்பேன், அது வரைக்கும் நீ இங்கே இரு.
அப்ப நான் வரேங்க.
ஏங்க ஒன்னே கால் ரூபாய் அந்த ஆளு கொண்டாந்து கொடுக்குற வரைக்கும் நான் இங்கேயே காத்துட்டு இருக்கணுமா?
அவன் தான் பேங்க்ல போய் டிராப் பண்ணிட்டு வரங்கிறான்ல, என்ன என்ன பண்ண சொல்ற? டேய், அண்ணன் நடக்க போயா, பேங்க் மூடிட்டு போறாங்க. ஏய், அவன் கொண்டு வந்து கொடுக்குற வரைக்கும் கைதிகளோட உட்காந்துற.
சரிங்க.
அம்மா, ஃபைல்ஸ் கொஞ்ச நேரம் ஒரு இடத்துல உட்காந்தா ஃபயர் ஆகுதியா? டேய், கீழே உட்கார்றா.
ஏட்டா கொஞ்சம் நில்லுங்க.
ஆடா ஏண்டா நீ இன்னும் போகலையா?
என்னங்க ஒன்னே கால் ரூபாய பேங்க்ல எடுத்துட்டு வந்து குடுக்குறேன்னு சொன்னா ஆளையே காணோம், என்னைய போகலன்றீங்க?
ஏண்டா செவத்துல ஒட்டிக்கிற சினிமா போஸ்டர் கிழிச்சு வித்தா கூட இந்நேரம் இருபத்தஞ்சு ரூபா சம்பாதிச்சுக்கலாம்.
ஆமா,
ஒன்னே கால் ரூபா காசுக்காக நீ போலீஸ் ஸ்டேஷன் திண்ணையில திண்ணையில படுத்துற.
நியாயம் என்ன நியாயம் தானுங்க. ஒன்னே கால் ரூபாய் எப்பங்க கொண்டாந்து கொடுப்பான்?
என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும்? கொடுத்தா வாங்கிட்டு போ.
அப்படியா? கேட்டியா?
ஏன்டா காலையில உயிர் எடுக்கிற?
இங்க வாங்க, இங்க வாங்க. உங்க ஊர்ல யாரா தெரியாம அடிச்சுட்டா ஒன்னே கால் ரூபா வாங்கி கொடுப்பீங்களா?
உன்னை அடிச்சாலும் ஒன்னே கால் ரூபா தான், என்னை அடிச்சாலும் ஒன்னே கால் ரூபா தான். உனக்கு ஒரு நாயம் எனக்கு ஒரு நாயம் கிடையாது, புரியுதா? வந்தான்னா கொடுத்தானா வாங்கிட்டு போ.
அது சரிங்க, நல்ல தீர்ப்பு.
ஐயோ அம்மா,
நீ அடிச்சதுக்காக அவன் ஒன்னே கால் ரூபா கொண்டாந்து கொடுப்பான்ல, அதை நான் உங்களை அடிச்சதுக்காக வாங்கி வச்சுக்கோங்க. நான் வரட்டுமா?
ஏய் புரியடா, என் பொண்டாட்டியோட எப்படி அடிச்சுடா? புரியடா.
மா பசித மா பசித.
கண்ணே கண்ணே, இந்த ஊர்லயே நான் தான் அயோக்கியன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். என்னையும் மிஞ்சிட்டிய, ஏட்டு போட்டு தாக்கிட்டியாம.
பின்ன என்னயா, ஒன்னே கால் ரூபா காசுக்காக ஒரு நாள் முழுக்க என்னை உள்ள உட்கார வச்சுட்டானுங்க. ஆனா லாக்அப்ல இருக்கவனுக்கு கூட காப்பி தண்ணியை கவர்மெண்ட் செலவுல வாங்கி கொடுக்குறானுங்க. என்ன கண்டுக்கவே மாட்டேன்ட்டானுங்க.
சுவாமிகள் எந்த ஊரோ?
மெதுரா
வந்ததன் நோக்கம்?
<laughs> எவனாவது ஏமாந்தவன் வேலை கொடுத்தானா அதுல சேர்ந்து பொழைச்சிக்கலான்னு பார்த்தேன். எவனும் ஏமாறலையே.
நான் ஏமாந்துறேன், என்கிட்டயே வேலைக்கு சேர்ந்துருங்க.
என்ன தொழில் பண்றீங்க?
நான் கார் டயருக்கெல்லாம் பஞ்சர் ஓட்டுறதுங்க.
எனக்கு காத்தடிக்க மட்டும்தான் தெரியும், அப்புறம் தொழில் தெரியலன்னு தகராறு பண்ணக்கூடாது.
எனக்கும் அதேதான் தெரியும்.
ம்,
இதுல இருந்து நம்ம ரெண்டு பேரும் இணைஞ்சிருவோம்.
இணைஞ்சிருவோம்.
இந்த மாச டெஸ்ட்ல எல்லா பாடத்திலயும் ஐம்பதுக்கு மேல வாங்கினீன்னா உன்னை ஐயர் கடை கூட்டு போய் வெங்காய ரோஸ்ட், வெங்காய ஊத்தாப்பம், இடியாப்பம், பிரிஞ்சி குருமா எப்படி அசத்து விடுவான்.
நீங்க தான் திண்ணி பண்டாருனா அந்த புள்ள கிட்டே திங்கறத பத்தியா சொல்லிட்டு இருக்கீங்களா?
அட பாஸ் மார்க் வாங்கிட்டு ஒரு பெரியதுக்கு சொல்றத
என்ன பெரியா படிக்கிற புள்ளைகிட்ட ஒரு கம்மலை வாங்கி தரேன், ஒரு செயினை வாங்கி தரேன்னா அது பிரியமா படிக்கும். அதை விட்டுட்டு வெங்காய ரோஸ்ட் வாங்கி தராரா? வெங்காய ரோஸ்ட் நான் சுடாத தோசை அந்த ஐயர் சுட்ட அடிக்கிட்டா அடுத்த வாரத்துக்குள்ள தங்க சங்கிலி அந்த புள்ள கழுத்துல தொங்கணும்.
இப்ப என்னங்கிற நீ? என்னது தங்கம்மா?
பின்ன
ஐயா தங்கமாமா தவிடுனா போய் மூட்டையில் அள்ளிட்டு வந்துடலாம். தங்கம் இன்னைக்கு விற்கிற விலைவாசிக்கு நகைக்கடை வாசப்படி ஏற முடியுமா நம்மால? அர்த்தமெல்லாம் பேசிட்டு இருக்கிற நீ.
ஆமா, நீங்க பாட்டுக்கு சொல்லிட்டீங்க. நேத்திக்கு அந்த புள்ள என்கிட்ட என்ன தெரியுமா சொன்னா?
என்ன சொன்ன?
சங்கிலி வாங்கி குடுக்கலனா தற்கொலை பண்ணிக்குவேன்னு சொன்னா.
நான் எப்பமா சொன்னேன்? ஆமான்னு சொல்லிட்டு சங்கிலி கிடைக்கும்.
போன வாரம் அவளை பார்த்தேன்.
யார?
பெருசத்தான் மண்டை நரைச்சிருந்தாலும் மாறு நிறைய நகைய போட்டு ஆட்டிக்கிட்டு நின்னுகிட்டு இருந்தா.
ஆரம்பிச்சிட்டான்.
எனக்கு வந்த ஆத்திரத்துக்கு பஸ் ஸ்டாண்ட் ஆச்சேன்னு விட்டுட்டு வந்தேன்.
என்ன நீ அர்த்தமெல்லாம் பேசிட்டு இருக்க? அந்த நகையை அவளுக்கு நானா வாங்கி தந்தேன். அதெல்லாம் அவங்க அப்பா வாங்கி கொடுத்த சீதனா, அதை பத்திரம் வச்சு காப்பாத்திட்டு இருக்கா. உங்க அப்பா ஒரு வெட்டி பைய, இழிச்ச வாயை நான் கிடைச்சேன்னு கட்டின சீலையோட உன்னை அனுப்பிச்சிட்டான்.
ஆறு சாமி இழிச்ச வாயி, இந்த முட்டை கண்ணு மூஞ்சிக்கு கிளியாத இருக்கிற என்ன எங்க அப்பா கட்டி வச்சானே, எனக்கு என்ன குறைச்சலுன்னு கேக்குறேன்.
சரி சரி சரி, விடு விடு, பிள்ளைய வச்சுட்டு பேச வேணாம். நம்ம பிரச்சனை சாயங்காலத்து மேல வச்சுக்கலாம். ஆனா ஒண்ணு சொல்றேன், அந்த நகையை வாங்கிட்டு வந்து தர முடியாதுமா.
சரி சாமி, அவன் நகையெல்லாம் எனக்கு ஒண்ணும் வேண்டாம். அந்த வெட்டி ஆபீசர் வெறும் பையன் இருக்கிறானல்ல, அந்த நாய் தான் அவன் கழுத்துல இருக்கிற மைனர் சங்கிலி ஆறு போட்டது.
எஸ் my son,
ஆனா ஆறு போட்டதுன்னு கேக்குறேன்.
நான் தான் போட்டேன்.
அத புடுங்கிட்டு வந்து என் பொண்ணு கழுத்துல போடு.
இவன் என்னமா விவரம் எல்லாம் பேசிட்டு இருக்கா? அவன் ஏதோ ஒரு பெரிய இதுல போட்டிருக்கான், அதை கூட நான் எப்படி வாங்கிட்டு வர முடியும்?
நீங்க என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. வரும்போது சங்கிலியோட வரணும். இல்ல பத்து நாளானாலும் சரி உள்ள வர முடியாது.
என்னடி பண்ணுவேன்?
நல்லதானாலும் குடிக்கிறீங்க, கெட்டதானாலும் குடிக்கிறீங்க. அப்படி என்ன உங்களுக்கு பிரச்சனை?
என்ன பிரச்சனை? கடன் வாங்கும் போது தராதரம் தெரிஞ்சு வாங்கணும். நான் ஒரு இழிச்ச வாயன், என் கீழே வேலை செய்யற கான்ஸ்டபிள் கிட்ட, ஆனா அந்த சொட்டத்தலை இருக்கான்ல, ஆ அந்த நாய் தான், அவன்கிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் கடன் வாங்கிட்டேன்.
லோகநாதனா?
என்னங்கிற காலையில ஒழுங்கா பைசல் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா லீவ் போட்டு மப்டியில வந்து கண்ணா பண்ணான்னு திட்டு வாங்குறேன்.
என்னங்க, இந்த வளையல வச்சு கடனை அடைச்சிருங்க.
என்ன அர்த்தமெல்லாம் பேசிட்டு இருக்க நீ? உன் கையில வேலையில எல்லாம் பார்த்தா நான் அழுதுருவேன். வேணா சின்ன ஐட்டமா ஏதாவது இருந்தா பாருங்க, இல்லைன்னா விடுங்க, எதில் விட்டபடி ஆகட்டும், நான் பாத்துக்கிறேன்.
அம்மா, என் செயினை கட்டி கொடுக்குறேன். அப்பா, இந்த செயினை வச்சு உங்க கடன் அடைச்சிருங்க.
அட எதுக்குடா வேண்டாம்.
அவன் கழுத்துல செயின் இருக்கிறது உங்களை உறுத்திக்கிட்டே இருக்கு.
என்னடா அர்த்தமெல்லாம் பேசிட்டு போற? வா, ஏண்டா எனக்கு என்ன பொறாமையா? இந்த செயின் யார் வாங்கி தந்த உனக்கு?
நீங்க தான்.
அப்புறம் நான் பொறாமைப்பட்டு கட்டுறேன் அதையே.
இல்ல
ராஜா, மோட்டார் சைக்கிளுக்கு லோன் போட்டிருக்க, அந்த பணம் வந்தோடனே இதை விட பிரமாதமான ஒரு செயின் வாங்கி தரேன். என்ன?
சரிப்பா.
உனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லை?
இல்லப்பா.
நெசமா?
இல்ல.
சரி, இதை எடுத்துக்கோ.
என்னப்பா?
அட ஆம்லெட் எடுத்துக்கன்னு சொன்னேன். இதுக்கு சின்ன பசங்களெல்லாம் வச்சுட்டு குடிக்க கூடாது. போ, அட போ.
டே, ஒருவேளை உங்க அப்பனும் உங்க அம்மாவும் காதலை ஏத்துக்கிட்டு கல்யாணத்துக்கு சம்மதிச்சாலும் சக்களத்தி பையன்தான் என்ற பொறாமையில உன் சித்தி சம்மதிக்க மாட்டா.
ஏய், போலீஸ் ஸ்டேஷன்ல என்னடா சொன்னாங்க? அந்தோணி ராஜின ஹெட் கான்ஸ்டபிள் கங்காங்க வடநாட்டு பொண்ணு இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் தன்னோட பாதுகாப்புல வச்சிருக்கணும்னு சொன்னாங்க. சட்டப்படி அவ உங்க வீட்டுல இருக்கிறான நியாயம், கூட உங்க சித்தி வீட்டுல வச்சிருக்காரு லொல்லு தானே.
இவனை நம்பி ஒரு வயசு பொண்ணை இவங்க வீட்டுல கொண்டு போய் வைக்க முடியுமா? அந்த நம்பிக்கையில தான் அங்க கொண்டு போய் வச்சிருக்காரு.
டேய், இப்ப பாரு, நீங்க தனியா கூட சந்திக்க முடியல.
அதனால மகனே, அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாதான் நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர முடியும்.
எங்க அம்மாவும் சித்தியும் சேர்த்து வைக்கணுமா? அட போடா. பாகிஸ்தானும் இந்தியாவும் ஒன்னா சேர்ந்தாலும் சேர்மே தவிர இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேரவே மாட்டாங்க. அப்படி இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேரணும்னா ஒரே வழி எங்க அப்பா மண்டையை போட்டாதான்.
டேய், பேசாம உங்க அப்பா க்ளோஸ் பண்ணிடுவோமா?
என்னடா பேசுற?
சும்மாடா, உங்க அப்பா வயசாகி போச்சுடா. ரிட்டையர்ட் ஆகி கட்டில படுத்து லொக்கு லொக்குன்னு இருமி இம்சை ஓட்டுவான்டா. பேசாம மெர்சி கில்லிங் பண்ணிடுவோம், கொன்னுருவோம்டா.
டேய் போடா.
சும்மா இரு, உங்க அப்பா நீ க்ளோஸ் பண்ற.
ஐயோ ஏட்டையா மோசம் பண்ணிட்டாருமா, அம்மா ஏட்டையா மோசம் பண்ணிட்டாருமா, மோசம் பண்ணிட்டாருமா.
ஏண்டா ஏண்டா இப்படி கத்துற? அவரு இன்னைக்கு நேத்திக்கு மோசம் பண்ணாரு? என்னைக்கு அந்த சக்களத்தி கழுத்துல தாலி கட்டினாரோ அன்னைக்கே மோசம் பண்ணிட்டாரு.
அட அது இல்லக்கா, சந்தன கடத்தல் வீரப்பனை உயிரோட புடிச்சே திருவேன்னு வீர சபதம் எடுத்துக்கிட்டு துப்பாக்கியை தூக்கிக்கிட்டு காட்டுக்குள்ள சிங்கம் மாதிரி நடந்து போனாரேக்கா.
யாரு ஏன் புருஷனா? அட நீ ஒண்ணு, அந்த ஆளுக்கு துப்பாக்கிய புடிச்சா சுட தெரியாதப்பா. அதெல்லாம் ட்ரைனிங்ல மறந்து மூட்டை கட்டி வச்சுட்டு வந்துட்டேன்னு என்கிட்டயே எத்தனை தடவை சொல்லி இருக்கிறாரு தெரியுமா? அந்த ஆளுக்கு லத்திய புடிச்சாலே கையில தட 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 தடன்னு நடுங்குமாப்பா.
அவரு வீரமாதாமா சண்டை போட்டாரு. வீரப்பன் தப்பிச்சு போயிட்டான். ஆனா அங்கிருந்த வயசான கழுட்டு புலி ஒண்ணு அவர் மேல பாஞ்சு கடிச்சு கொதறிடுச்சுமா.
அப்புறம் என்ன ஆச்சு?
செத்துட்டாருமா.
புலி அடிச்சு செத்தாரா, அது பாஞ்சிரும்னு கிளி அடிச்சு செத்தாரா?
அம்மா ஏன் அழற?
அடி அளவ பேரளவ, உங்க அப்பா நம்மளையெல்லாம் விட்டுட்டு போயிட்டாருடி.
வீதியில நடக்கிற சண்டையை உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. வீரப்பன் கூட உங்களுக்கு சண்டை தேவையா? என்ன மோசம் பண்ணிட்டீங்களே. ஐயோ.
ஏனப்பா பாடியை இங்க கொண்டுட்டு வருவாங்களா அங்க கொண்டுட்டு போவாங்களா?
இங்க எப்படிக்கா வரும்? நாம தான் போய் பார்க்கணும். போஸ்ட்மார்ட்டம் பண்ண வேண்டாமா?
ஐயோ என் ராசாவை நான் இப்பவே பார்க்கணும், வாங்கப்பா.
ஏண்டாப்பா அவர் மூஞ்சி நல்லா இருக்கா இல்ல அதையும் கடிச்சிருச்சா?
மூஞ்சி எல்லாம் நல்லாதாமா இருக்கு, ஆனா ஒரு சைடு மீசேதாமா புடுங்கிடுச்சு.
ஐயோ, அவருக்கு இருக்கிறதே அந்த மீச ஒண்ணுதான் ஐயா, அதையும் புடுங்கிடுச்சா?
உயிரே போயிடுச்சு. மீச போனானா மூஞ்சி போனானா? வாங்கம்மா.
ஐயோ ஏட்டையா, என்ன விட்டுட்டு போயிட்டீங்களே.
தென்மதுர சீமையில தேர் போல நடந்தவர் நீ சேர அரைச்சாலு ஆசை அரைக்காது என் புருஷன். ஐயோ என் ராசா, இனிமே நான் உன்னை எங்க போய் தேடுவேன்? கண்ணு, உங்க அப்பனை இனிமே நம்ம பார்க்கவே முடியாதுடி.
ஏக்கா என்னக்கா ஆச்சு?
அப்பு ஏட்டையா நம்மள எல்லாம் விட்டுட்டு போயிட்டாரப்பு.
போயிட்டாரா? ஐயோ ஏக்கா ஏக்கா ஏக்கா, ஒன்னே கால ரூபாயில என்ன வாழ வச்ச தெய்வம் அக்கா.
ஐயா ராசா, ராசா.
ஏக்கா நான் வாழுறத பார்க்காம வம்பாத்தான் போனாரே ஏக்கா.
தங்கச்சி,
யக்கா
தங்கச்சி,
யக்கா,
தங்கச்சி,
சின்னவளும் பெரியவளும் சிங்காரமாயிருந்தா.
சின்ன சின்ன சண்டையிலும் சிரிச்சுக்கிட்டே வாழ்ந்திருந்தோம்.
என்னக்கா அது புதுசா சங்கிலி போட்டுட்டு இருக்கிறீங்க?
போன வாரம் வாங்கி போட்டாருமா.
கேட்டீங்களா ஐயா இந்த அநியாயத்தை? இந்த ஆளுக்கு ஓர வஞ்சனை பாத்தீங்களா? சாகும் போது கூட ஒரு கண்ணுல சுண்ணாம்பு, ஒரு கண்ணுல வெண்ணைய வச்சுட்டு போயிட்டார் ஐயா. ஐயா,
அன்பினாலே உண்டாகும் இன்ப நிலை, அதில் அணைந்திடாத தீபமாகும் பாசவலை. பாசவலை எப்படி?
சுதி சுத்தம், ரொம்ப நல்லா இருக்கு. பேஷ் பேஷ்.
யாரா அது?
அங்க பாருங்க, யாரோ ரெண்டு பேரு பாச வலைய பின்னிக்கிட்டு இருக்காங்க.
ஏட்டையா, உங்க குடும்பம் தான் அது.
பஸ் ஸ்டாண்ட பார்த்து இவளுக்கு ஃபயர் ஆயிராளுங்கடா.
இல்ல மச்சான், அவங்க ரெண்டு பேரும் பாசத்தோட தழுவிக்கிட்டு இருக்காங்க பாருங்க.
ஆமாண்டா, ஈரானும் ஈராக்கு இணைஞ்ச மாதிரி இருக்கு. என்ன விஷயம்? ஏய்,
என்னங்க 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 என்னங்க, நீங்க இன்னும் சாகலையா? நீங்க இன்னும் சாகவே இல்லையா?
தெய்வமே, நீங்க இன்னுமா சாகல?
என்னடா சாகலையா சாகலையான்ட்டு? நான் தெரியாம தான் கேக்குறேன். நீங்க சங்கடத்துல கேக்குறீங்களா இல்ல சந்தோஷத்துல கேக்குறீங்களா?
இல்லங்க, நீங்க ஏதோ சந்தன கட்ட வீரப்பனை பிடிக்க போகும்போது செத்துட்டீங்கன்னு சொன்னாங்க.
யாரு?
நீங்கதான்.
ஏண்டி, சாராய கடையில் ரெண்டு பேரும் சண்டை போட்டாலே பயந்துட்டு வீட்டுக்கு ஓடி வந்துருவேன். இந்த கருமத்துக்கு நான் ஏன் போறேன்? இதெல்லாம் எந்த நாய் சொல்லுச்சு?
நீங்க புலி கடிச்சு செத்து பண்ணதா இந்த நாய் தான் சொன்னா.
ஏண்டி, நான் தான் முதல்ல பேசிட்டு இருக்கேன்ல, அப்புறம் நீ எதுக்கு குறுக்க குறுக்க பேசிட்டு இருக்கிற?
ஏன் புருஷன் நான் பேசுவேன், நேத்து வந்தவன் நீ யாரடி கேக்குறதுக்கு?
சரிடி, நான் நேத்து வந்தவ, நீ முந்தா நேத்து வந்தவ, இதுல என்ன பெரிய சீனியாரிட்டி வேண்டி கிடக்கு? நான் தான் முதல்ல பேசுவேன். எங்க உங்களுக்கு ஒண்ணும் ஆகலையே?
என்னங்க அடியே கையடி,
ஆரம்பிச்சாளுங்க ஆரம்பிச்சாளுங்கடா.
கையடடி, நீ கையடடி.
ஏ தலை தலை கையெடு, உட்காருங்க உட்காரு.
எங்க
நீ தாலி பேச்சு அத்து பேச்சு தான் மறு வேலை. ஏண்டி நான் செத்து போயிட்டேன்னு ரெண்டு பேரும் மாறல அடிச்சு கட்டி பிடிச்சி அழுதீங்களே, இப்ப உயிரோடு இருக்கும்போது ஏண்டி அடிச்சுக்கிறீங்க?
நல்ல சந்தர்ப்பம், கோழி குஞ்சு அமுக்கிற மாதிரி ஒரே அமுக்க அமைக்கிறங்க.
இது இது பிளான் பண்ணி திட்டம் போட்டு அமைக்கிறேன் பாரு, இங்க பாரு.
செல்லம், இந்த செல்லத்துக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. நீ ஏன்டி அழுதுகிட்டு இருக்கிற? அதான் வந்துட்டாருல, தேம்பரா கிடந்து.
அட சிலுப்பா பாரு,
சொல்லு, காது இங்கதான் இருக்கு.
இத பாரு. நான் மண்டையை போட்டதுக்கு அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருக்கிறத விட இப்படி நான் உயிரோடு இருக்கும் போதே நீங்க ஒண்ணுக்கு ஒண்ணு கலந்து இருந்தீங்கன்னா அதை பார்த்துட்டு சந்தோஷத்துல நான் சொர்க்கத்துக்கே போயிருவேன். ஏன்டா பசங்களா?
இதுக்கு தானே ஆசைப்பட்டோம், இதுக்கு தானே இவ்வளவு கஷ்டப்பட்டோம்.
இது கூட ஒரே வீட்லயா?
சரி, உங்க இஷ்டம். இத பார், ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல குடியிருக்கிறதா முடிவு பண்ணி எந்திரிச்சீங்கன்னா ஒன்னா வீட்டுக்கு போலாம். இல்லைன்னா இன்னொரு வீடு வாங்குறதா முடிவு பண்ணிட்டேன்.
மூணாவதாவா?
முடியாதுமா, பேச்சுலரா வாழ்க்கை ஆரம்பிக்க போறேன்.
அதானே பார்த்தேன்.
அதான வார்த்தை.
இந்த மாதிரி இப்படியே முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு இருக்காம இந்த சாணி மேல அடிச்சு சத்தியம் பண்ணீங்கன்னா நான் வீட்டுக்கு வருவேன், இல்ல போயிருவேன்.
இருங்க மச்சான், சத்தியம் பண்ணுங்கம்மா.
அட யாரோ ஒருத்தர் பண்ணுங்க.
அம்மா, நீங்க தான் ஃபர்ஸ்ட் ஒய்ஃப், உங்களுக்கு தான் முதல் மரியாதை. அட கை நீட்டுங்கம்மா.
இதுலயும் ஒருமே பிரச்சனை கிளப்புறியாடா.
அட நீட்டுங்க,
அட வையே நகர்த்து.
நீட்டுங்கம்மா.
என்னடா நண்டு பிடிக்கிறாளுங்க?